Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான siruthaniya paniyaram தான். சிறுதானிய பணியாரத்துக்கு நான் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிறேன். குதிரைவாலி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன்னா அதே அளவுக்கு பச்சரிசியும் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். குதிரைவாலியும் பச்சரிசியும் ஒரே அளவு, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். இந்த மூணையும் ஒன்றாவே சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு வாட்டி தண்ணி விட்டு அலசின பிறகு ஒரு நாலு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுக்கிறேன். நாலு மணி நேரம் கழித்து மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படி மாவை புளிக்க வச்சுருந்தேன் நைட்டு. அடுத்த நாள் காலையில் தான் திரும்ப ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த குதிரைவாலியில் நிறையவே சத்து இருக்குது. நம்ம இதை அடிக்கடி பணியாரம், தோசை, கேசரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாள் காலையில் மாவும் நல்லா பொங்கி வந்திருக்கு. அது கூட ஒரு மூணு சில்லுக்கு தேங்காய் பூவை துருவி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட்டு கூட இருக்கணும்னு சொல்லி தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கலராகவும் இந்த பணியாரம் தெரியும், காரமாகவும் தெரியும். ரெண்டு வத்தலை கிள்ளி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு காயத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே மாவு உப்பு போட்டு புளிக்க வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அந்த பேஸ்ட்டையும் இதோடு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோடா உப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய்லாம் ஊற்றி சூடு ஏறின பிறகு பணியாரம் ஊற்றி எடுக்க போகிறோம். இந்த குதிரைவாலி அரிசியில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த குதிரைவாலி அரிசி சாப்பிடும் போது எந்தவித பிரச்சனையும் இருக்காது. எடை குறைய நினைக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். நீரிழிவு நோய் நல்லா ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. உப்பு சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா சிறுநீரகத்து மூலமாக அந்த உப்பு தேவையில்லாத எல்லாமே வெளியில் போயிடும். குதிரைவாலி அரிசி சேர்க்கும் போது ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம இந்த மாதிரி உணவுகளை எடுக்கும் போது உடம்புக்கு நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.